Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தபால் தலைகளும் அதன் பயன்களும் தாங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு தபால் தலைகளில் தமிழர்கள் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். தபால் தலையில் தமிழர்கள் யார் யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? சுப்பிரமணிய பாரதி. சிறந்த கவிஞராக போற்றப்பட்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருக்கு நமது நாடு 15 பைசா தபால் தலையை 1960வது வருஷம் செப்டம்பர் மாதம் வெளியிட்டது. கம்பர், கம்பராமாயணம் எழுதியவர். சக்கரவர்த்தி, கவி சக்கரவர்த்தி என்று பெயர் எடுத்த கம்பருக்கு 15 பைசா மதிப்புள்ள தபால் தலை ஒன்றை 1866வது வருஷம் பிப்ரவரி மாதம் வெளியிட்டது. திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர் 1960வது வருஷம் பிப்ரவரி மாதம் தபால் தலை ஒன்று வெளியிடப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் சிறந்த பேச்சாளரும் பேரறிஞர் என்று பெயர் பெற்றவருமான திரு CN Annadurai அவர்களுக்கு நமது நாடு 1970வது வருஷம் பிப்ரவரியில் 20 பைசா தபால் தலை ஒன்றை வெளியிட்டு சிறப்பித்தது. Sir C V. Raman. Raman விளைவு என்ற பௌதீக தத்துவத்தை விளக்கிய அறிவியல் மேதையும் நோபல் பரிசு பெற்றவருமான சர் சி.வி. ராமன் அவர்களுக்கு 1971வது வருஷம் நவம்பரில் ஒரு தபால் தலை வெளியிடப்பட்டது. VS Srinivasa Sastriyar. வெள்ளி நாக்கு படைத்த பேச்சாளர் என்று அழைக்கப்பட்ட VS Srinivasa Sastriyar அவர்களின் நினைவாக 1970வது வருஷம் செப்டம்பரில் 20 பைசா தபால் தலை வெளியிடப்பட்டது. சுதந்திரத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரரும் கப்பலை நமக்கு கப்பல் வேணும் அப்படின்னு சொன்ன கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்பட்ட வ.உ. சிதம்பரனாரின் நூற்றாண்டு விழாவில் அவரது நினைவாக 20 பைசா தபால் தலை ஒன்று வெளியிட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் பெரும் தலைவர் என்று வர்ணிக்கப்பட்டவரும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக விளங்கியவருமான காமராஜர் அவர்களின் நினைவாக 1976வது வருஷம் ஜூலையில் 25 பைசா தபால் தலை வெளியிடப்பட்டது. பகுத்தறிவின் பகலவனாக திகழ்ந்த EV. Ramasamy தந்தை பெரியார் அவர்களுக்கு தந்தை பெரியாரின் நூற்றாண்டு விழாவில் வெளியிடப்பட்டது.
தியாகராஜருக்கும் முத்துசாமி தீட்சிதருக்கும் கூட தபால் தலைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதே போல் ரமண மகரிஷிக்கும் புனித தோமாயாருக்கும் நமது நாடு தபால் தலைகளை வெளியிட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, நடிகர்களுக்கும் நம்ம விசேஷ தபால் தலை வெளியிடப்பட்டு இருக்குது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இவங்களுக்கெல்லாம் வந்து தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. சிவாஜிக்கு சென்னையில் மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறை அமைச்சர் மாண்புமிகு பிரமோத் மகாஜனால் வெளியிடப்பட்டது. இன்னைக்கு நம்ம பார்த்தது தபால் தலைகளில் தமிழர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.